வணக்கம், வாழ்க வளமுடன். துலாம் ராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்க, ஒரு பொது பலன் பார்க்கிறோம். அந்த பொது பலன்ல துலாம் ராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன். இப்போ நவம்பர் 19ஆம் தேதி சனி வக்ர நிவர்த்தி ஆகிறார். நம்மளுடைய கருத்து கணிப்புல 15ஆம் தேதி. ஆனா 5ஆம் தேதியிலிருந்தே அதுக்குண்டான வழிவகைகளை அவரு சரி பண்ணிக்கிட்டே வருவார். அப்போ நமக்கு இப்போ இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் துலாம் ராசிக்கு அப்படின்னு கேட்டா, கும்பராசியிலிருந்து 9ஆம் ராசியாக துலாம் ராசி வருகிறது. இந்த 9ஆம் பாவங்கிறது நமக்கு நிறைய நல்ல அமைப்புகளை கற்றுத்தரக்கூடிய இடம், நல்ல அமைப்பு வரங்கள் தரக்கூடிய இடம். அப்படி இருந்தாலும் வீட்டில் உள்ள மூத்தவர்கள், வயதானவர்கள், அவர்களுடைய உடல்நிலை ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உடல்நிலை ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ஏதாவது சின்ன சின்ன உடல் தொந்தரவு பார்த்தாலே நம்ம உடனடியான மருத்துவத்தை நம்ம கையாளணும். அப்படி இருக்கிறப்ப பெரிய சிரமங்கள்ல இருந்து தப்பிச்சுக்கலாம். அதே போல முன்னேற்றங்கள், குலதெய்வ வழிபாடு, தெய்வ அனுகூலங்கள் இதெல்லாமே நமக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கும். குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் நமக்கு இஷ்டமான பலனை சனி பகவான் தருவார். அப்போ பைரவர் வழிபாடெல்லாம் சிறப்பா இருக்கும். பிரதோஷ வழிபாடு, பைரவர் வழிபாடு நம்ம நல்ல விதத்துல பண்ணணும். மகாலட்சுமி வழிபாடு நல்ல விதத்துல பண்ணணும். இப்படியெல்லாம் பண்றப்போ நமக்கு நல்லா இருக்கும். முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நான் இருக்கேன்னு சொல்லி யாராவது ஒருத்தர் சப்போர்ட்டுக்கு வருவாங்க, அந்த சப்போர்ட்டு கிடைக்கும். இந்த ஒரு 5 மாத காலங்களில் உங்களுக்கு உதவி தேடி வரக்கூடிய உதவியாக இருக்கும். தீரக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து விடும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர சில வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. கணவன் மனைவி இடர்பாடுகள் தீரும் வாய்ப்புகள் இருக்கிறது. அதே போல குழந்தைகளுடைய படிப்பில் முன்னேற்றமான பாதைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அதே போல குடும்பத்தில் ஒற்றுமை உருவாகும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த அமைப்புகள் எல்லாம் இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன் நமக்கு தரும். அதே போல கடன் தீரும் வாய்ப்பு இருக்கிறது. கடன் தீரும் வாய்ப்பு இருக்கிறது. எப்படி? அதிகப்படியான கடன் குறைவான வட்டியில கடன் வாங்கி தீர்க்கக்கூடிய அமைப்பு. அதிக வட்டிக்கு வாங்கி இருக்கிற கடனை குறைவான வட்டி வாங்கி தீர்க்கக்கூடிய வாய்ப்பு. அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கு செலவு செய்யும் அமைப்பு. கோவில் காரியமாக நிதி வசூல் பண்றதோ, நிதி கொடுக்கறது, இல்லை நம்ம கையாண்டு அதை நடத்தி கொடுக்கறது, இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வரும். அப்போ துலாம் ராசிக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன் கவனமாக இருந்து கையாளும் பலன். கவனமாக இருந்து நம்ம கையாண்டோம்னா சில பாக்கியங்களை அனுபவிச்சுக்கலாம். சிலருக்கு திருமணம் கூட முடிவாகும். அப்போ அதே போல கேஸ் வழக்குகள் நடந்தால் வெற்றி காணக்கூடிய வழிகள் வரும். வழக்குகள் இப்போ பூர்வீகம் சம்பந்தப்பட்ட வழக்குகள் எல்லாம் இருந்ததுன்னா அதுல நமக்கு முன்னேற்றமான பாதை கிடைக்கும். அதே போல சொத்து, நமக்கு இப்ப ரத்த உறவு சொத்துகள்ல நமக்கு ஏதாவது தடை, அப்போ அந்த தடை விலகி அது நம்ம பேருக்கு வரக்கூடிய வாய்ப்பு வரும். அதாவது அந்த துலாம் ராசிக்காரருடைய பேருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வரும். அப்போ துலாம் ராசிக்கு ஒரு 5 மாத காலங்களில் நல்ல பலன்களும், அடுத்த ஒரு வருட காலங்கள் இன்னும் நல்ல பலனாக சிறப்பான பலன்கள் வரப்போகிறது. அந்த பலன்களுக்கு பைரவர் வழிபாடு நமக்கு ரொம்ப முக்கியம். அதே போல மகாலட்சுமி வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்போ பைரவர் வழிபாடும் மகாலட்சுமி வழிபாடு நம்ம பண்ற வரைக்கும் நமக்கு நல்ல வெற்றி கிடைக்கும். வணக்கம், வாழ்க வளமுடன்.